ஒரு பெண்ணோட வாழ்க்கையை கெடுக்காதீங்க. நடிகைக்கு துபாயில் சொகுசு வீடு. காட்டு தீ போல் பரவிய சர்ச்சைகள் முற்றி வைத்த நிவேதா பெத்துராஜ், உண்மையில் நடந்தது என்ன? ஒரு நாள் கூத்து திரைப்படத்தின் மூலம் தமிழ் சினிமா ரசிகர்களின் மனதில் இடம் பிடித்தவர் நிவேதா பெத்துராஜ். மதுரையில் பிறந்த நிவேதா பெத்துராஜ் தந்தையின் பணியிடை மாற்றத்தால் குடும்பத்துடன் துபாயில் செட்டில் ஆகிவிட்டார். அதன் பிறகு திரைத்துறையின் மீது ஏற்பட்ட ஈர்ப்பினால் கோலிவுட்டில் 2016ஆம் ஆண்டு அறிமுகமாகினார். அறிமுக படமான ஒரு நாள் கூத்து படத்தில் நடித்த அடியே அழகே என்ற பாடல் மூலம் மக்களிடம் பிரபலமானார். இதனைத் தொடர்ந்து தெலுங்கு, மலையாளம் என பல மொழிகளில் இருந்து பட வாய்ப்பு வரத் தொடங்கியது. அதன்பின் தொடர் பட வாய்ப்பின் காரணமாக துபாய்க்கு செல்லாமல் சென்னையில் கதை தேர்ந்தெடுக்கும் பணியில் ஈடுபட்டார். நிவேதா பெத்துராஜ் தனது இரண்டாவது படமாக உதயநிதி ஸ்டாலினுடன் ஜோடியாக பொதுவாக என் மனசு தங்கம் என்கின்ற கிராமத்து கதைக்களம் பொருந்திய படத்தில் தளபதி பிரபு இயக்கத்தில் நடித்தார். இதற்கு கலவையான விமர்சனங்கள் எழுந்த போதிலும் நிவேதா பெத்துராஜுக்கு அடுத்தடுத்து பட வாய்ப்புகள் வந்தது. டிக் டிக் டிக், திமிரு பிடிச்சவன், சங்கத்தமிழன் முதலிய திரைப்படங்களில் ஜெயம் ரவி, விஜய் ஆண்டனி மற்றும் விஜய் சேதுபதி உள்ளிட்ட நடிகர்களுடன் நடித்து பிரபலமடைந்தார். தமிழ், தெலுங்கு என இரண்டு மொழிகளிலும் படங்கள் நடித்து வந்த நிவேதா பெத்துராஜ் தற்போது படம் நடிப்பதிலிருந்து விலகி துபாயில் வசித்து வருகிறார். இதற்கிடையில் கரேத்தே உள்பட தற்காப்பு கலைகள் கற்று தேர்ந்திருக்கும் நிவேதா பெத்துராஜ் கார் ரேஸுக்கான லெவல் 1 பயிற்சியையும் முடித்துள்ளார். சமீபத்தில் சொந்த ஊர் மதுரை அணிக்காக பேட்மிண்டன் கலப்பு இரட்டையர் பிரிவில் பங்கேற்க நிவேதா பெத்துராஜ் அதில் சாம்பியன் பட்டம் வென்றிருந்தார். இந்த நிலையில் சமீபத்தில் நடிகை நிவேதா பெத்துராஜ் குறித்து வீடியோ வெளியிட்டு பேசிய தமிழ் யூடியூபர் ஒருவர், நிவேதா பெத்துராஜ் 2000 சதுர அடி பரப்பளவில் 50 கோடி விலை மதிப்புள்ள வீட்டில் துபாயில் வசித்து வருகிறார். அதை ஒரு நெருங்கிய தமிழ் சினிமா நடிகர் அவருக்கு பரிசளித்துள்ளார். சென்னை கார் பந்தயத்திற்கும் தொடர்பு உள்ளது என நிவேதா பெத்துராஜ் பற்றி பேசி அதிர்வலைகளை ஏற்படுத்தினார். இதையடுத்து நிவேதா பெத்துராஜ் மீதான கருத்துக்கள் அதிக அளவில் சமூக வலைதளங்களில் பேசுபொருளாக மாறியது. இந்த நிலையில் சமூக வலைதளங்களில் பேசப்படும் செய்திகள் குறித்து தனது சமூக வலைதளத்தில் விளக்கம் அளித்துள்ள நிவேதா பெத்துராஜ், கண்ணியமான குடும்பத்தில் பிறந்து 16 வயது முதல் சுயமாக வேலை செய்து வருமானம் ஈட்டி வருவதாகவும், தன்னை பற்றி செய்தி வெளியிடும் முன்பு விவரத்தை முழுமையாக தெரிந்து கொண்டு மனிதாபிமானத்துடன் செய்தி வெளியிடுங்கள் என்றும், தானும் தனது குடும்பமும் மிகுந்த மன உளைச்சலில் இருப்பதாகவும் ஆதங்கத்தை கொட்டி தீர்த்துள்ளார். மிகுந்த மனவேதனையுடன் பதிவில் விளக்கம் அளித்துள்ள நிவேதா பெத்துராஜ், சமீப காலமாக எனக்கு பணம் தாராளமாக செலவிடப்படுவதாக தவறான செய்திகள் பரப்பப்பட்டு வருகின்றன. இதை பற்றி பேசுபவர்கள் ஒரு பெண்ணின் வாழ்க்கையை கெடுப்பதற்கு முன் கொஞ்சமாவது உண்மை என்ன என்பதை சரிபார்த்து மனிதாபிமானத்துடன் இருப்பார்கள் என்று நினைத்து அமைதியாக இருந்தேன். ஆனால் தற்போது நானும் எனது குடும்பத்தினரும் மிகுந்த மன அழுத்தத்தில் இருந்து வருகிறோம். இதுபோன்ற தவறான செய்திகளை பரப்பும் முன் யோசியுங்கள் என்று வெளியாகும் செய்திகள் ஆதாரமற்றது என விளக்கம் அளித்துள்ளார். மேலும், நான் மிகவும் கண்ணியமான குடும்பத்தில் இருந்து வந்தவள். என்னுடைய 16 வயதிலிருந்தே பொருளாதாரத்தில் சுயமாக இருந்து வருகிறேன். திரையுலகில் கூட நான் இதுவரை எந்த தயாரிப்பாளரிடமோ இயக்குநரிடமோ ஹீரோவிடமோ பட வாய்ப்புக்காக உதவுங்கள் என்று பேசியது கூட இல்லை. நான் 20 படங்களுக்கு மேல் நடித்திருக்கிறேன். அவை அனைத்தும் என்னை தேடி வந்த வாய்ப்புகள். நான் எப்போதும் வேலை அல்லது பணத்திற்காக பேராசை கொள்ள மாட்டேன். என்னை பற்றி இதுவரை பேசப்பட்ட எந்த தகவலும் உண்மை இல்லை என்பதை என்னால் உறுதிப்படுத்த முடியும். எனது குடும்பம் இன்னும் துபாயில் தான் வசித்து வருகிறது. நாங்கள் 20 ஆண்டுகளுக்கு மேலாக துபாயில் இருக்கிறோம். 2022ஆம் ஆண்டு முதல் துபாயில் வாடகை வீட்டில்தான் வசிக்கிறோம். அதேபோல் 2013ஆம் ஆண்டு முதல் கார் பந்தயமே எனது விருப்பமாக இருந்து வருகிறது. ஆனால் சென்னையில் நடத்தப்படும் பந்தயங்கள் பற்றி எனக்கு தெரியாது என்று முழுவதும் மறுப்பு தெரிவித்தார். தொடர்ந்து தன் மீதான அவதூறு கருத்துக்கள் குறித்து பேசியிருக்கும் அவர், நான் இதை சட்ட ரீதியாக எடுத்து செல்ல விரும்பவில்லை. ஏனென்றால் பத்திரிகை துறையில் இன்னும் கொஞ்சம் மனிதாபிமானமும் இருக்கிறது. அவர்கள் தொடர்ந்து இப்படி அவதூறு செய்ய மாட்டார்கள் என்று நான் இன்னும் நம்புகிறேன். ஒரு குடும்பத்தின் நற்பெயரை கெடுக்கும் முன் நீங்கள் பெறும் தகவல்களை சரிபார்த்து பதிவிடுங்கள் என்று பத்திரிகையாளர்களை நான் கேட்டுக்கொள்கிறேன். எனக்காக குரல் கொடுத்த அனைவருக்கும் நன்றி என்று யூடியூபர் வெளியிட்ட செய்திக்கு பதிலடி கொடுத்துள்ளார். துபாயில் சொந்த வீடு வாங்கினார், சென்னை கார் பந்தய தொடர்பு என தன்னை பற்றிய பல்வேறு வதந்திகள் பரவி வந்த நிலையில் அவற்றுக்கு நடிகை நிவேதா பெத்துராஜ் விளக்கம் அளித்துள்ளது இணையதளத்தில் பேசுபொருளாக மாறியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.